இந்தியா சுதந்திரமடைய சில ஆண்டுகளுக்கு முன்னரே மதக்கலவரங்கள் மட்டுமல்ல, காந்தியின் உடல்நல பாதிப்புகளும் இருந்தன. அப்போதைய காலகட்டத்தில் நெப்போலியன் ஹில் என்ற ஒரு மனோதத்துவ பேராசிரியர் காந்தியை கேட்கின்றார், காந்தி அவர்களே, இந்தியா சுதந்திரம் அடையும் முன்னர் நீங்கள் இறந்து போனால் என்ன ஆகும்? காந்தி பதில் சொல்கிறார், இந்தியா சுதந்திரத்தை காணாமல் நான் சாக மாட்டேன். 1947 ஆகஸ்ட் 15இல் இந்தியா சுதந்திரம். 1948 ஜனவரி 30இல் சரியாக 5.5 மாத காலத்திற்குள் அவரது மரணம். ஆம், இந்திய சுதந்திரத்தை காணும் வரை அவர் உயிரோடு இருந்தார் எனில், சுதந்திரத்தை காணாமல் நான் சாக மாட்டேன் என்ற அவரது உறுதியான நம்பிக்கையால் தான். நாம் புரிந்து கொள்ளலாம், எடுத்துக்கொண்ட முயற்சியில் நிச்சயம் வெற்றி காண்பேன் என்ற உறுதியான நம்பிக்கை இருப்பின் அது ஆழ்மன சக்தியாக மாறி வெற்றியை நம்மிடம் கொண்டு வந்தே தீரும்.